அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த பணம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து எல்லா மனிதனுமே வந்து அதிகமாக கேட்கக்கூடியது பணம் சார்ந்த விஷயம். அப்போ இந்த பணம் சார்ந்த விஷயத்தையில் வந்து நமக்கு மொத்தம் பன்னிரெண்டு மாதங்கள் இருக்குது. நீங்கள் எப்பயுமே ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பன்னிரெண்டு மாதங்களில் வந்து நமக்கு வந்து பணம் நன்றாக சரளமாக வரக்கூடிய மாதங்கள் எது என்பதை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படி தெரிஞ்சு வச்சுக்கிடும் போது தான் வந்து என்ன சொல்லலாம்னா நமக்கு வந்து என்ன சொல்லலாம்னா நாம் வந்து அதை வந்து அந்த மாதத்தில் வந்து வருகின்ற கஸ்டமர்ஸு ப்ளஸ் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நமக்கு ஒரு தொகை வர வேண்டி இருக்கிறது, ஒரு தொகை வர வேண்டியது இருக்கிறது. அந்த தொகையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம செயலாக்கம் பண்ணுவதற்கெல்லாம் அந்த மாதங்கள் வந்து நமக்கு சிறப்பாக இருக்கும். இதை நீங்கள் வந்து யாருமே இதை வந்து என்ன சொல்லணும் உன்னிப்பாக கவனிச்சுக்கிறது கிடையாது. அதாவது வந்து கவனிக்கிறது என்பது என்ன சொல்லலாம்னா தேவை என்று சொல்லக்கூடிய ஒன்றை வந்து நாம் வந்து என்ன சொல்கிறோம் உண்மையாகவே எதிர்பார்க்கிறோம். பட் அந்த தேவை என்று சொல்லக்கூடியதை வந்து எப்படி அடையணும் அப்படிங்கிற வழி வந்து யாருக்குமே தெரியல. எனக்கு ஒரு தேவை இருக்கிறது, அந்த தேவையை வந்து என்ன சொல்ல நான் அடைய வேண்டும் என்று சொன்னால் வந்து அந்த தேவையை அடைவதற்குண்டான காலம் என்ன என்பதை வந்து நாம் முதல்ல தெரியாமல் வந்து எதுவுமே பண்ண முடியாது. அப்போ இதுக்கு என்ன வழி இருக்கிறது, இதற்கு யார் வந்து எந்த கிரகம் வந்து அத்தாரிட்டி கிரகம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிடணும். அப்போ அத்தாரிட்டி ஆனவர் தான் வந்து அதில் கொடுக்க முடியும். அத்தாரிட்டி இல்லாத நபருக்கு வந்து என்ன சொன்னாங்க வேலையே கிடையாது. அப்போ என்னன்னா நம்மளுடைய லக்கணம் இருக்கு இல்லையா, நம்மளுடைய லக்கணம் தான் எப்பயுமே நம்மளுடைய ராசியை விட வந்து நம்ம அதிகமான ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை என்பது என்ன சொல்கிறான்னா வந்து உண்மையாகவே நம்மளுடைய லக்கணம் தான். அந்த லக்கணம் தான் நம்மளுடைய ஆரம்ப புள்ளி. இது இல்லாமல் வந்து நாம் யார் என்பது கூட வந்து நமக்கு தெரியாது. நீ நம்ம நம்மளுடைய அதுக்கு அடுத்து தான் நம்மளுடைய லக்கணம் என்பது வந்து தெரிந்த பிறகுதான் அதற்கடுத்து சந்திரன் எங்கே இருக்காரு, சந்திரன் அதுலேருந்து எத்தனாம் இடத்துல இருக்கார், சூரியன் எத்தனாம் இடத்துல இருக்கார், செவ்வாய் எத்தனாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து நம்ம வந்து என்ன சொல்லணும்னா தெரிஞ்சுக்கிட முடியும். அப்போ இந்த லக்கணத்தை தயவு செய்து மறக்காதீர்கள். லக்கணத்தை மறக்கக்கூடாது. அப்போ லக்கணத்தை மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணுறது, இந்த இந்த அர்ச்சனை பண்ணுறதெல்லாம் ஏன் சார் நட்சத்திரத்துக்கு பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குமே இயற்கையாக வரக்கூடியது தான். இந்த உடல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அனுபவிக்க பிறந்தது. இதில் கவலை வந்தாலும் இந்த உடல் தான் அனுபவிக்கும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா சந்தோஷம் வந்தாலும் முகம் பளீர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து சந்திரனுக்கு தான் உண்டு. அதனால தான் எப்பயுமே அந்த காலத்தில் என்ன சொன்னாங்க, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னாங்க. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அன்னைக்கு பிறகுதான் மற்ற எல்லாம் அப்படின்னாங்க. அதனால தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கோவில்களில் வந்து அர்ச்சனை பண்ணுவதற்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து லக்கணப்புள்ளி நட்சத்திரத்தை லக்கணப்புள்ளி நட்சத்திரத்தை விட சந்திரனுடைய நட்சத்திரத்திற்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அப்போ நம்மளுடைய ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடியவர் எங்கே உட்கார்ந்துருக்கிறாருன்னு பாருங்க. அந்த கட்டத்தை பற்றியெல்லாம் நீங்கள் சிந்திக்கவே வேண்டிய அவசியமே கிடையாது. இரண்டு குடையவர் எங்கே உட்கார்ந்துருக்கார், ரெண்டு, அதான் என்ன சொல்கிறான்னா ரெண்டாம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய ஸ்டேஷன், நம்மளுடைய ஊர். ரெண்டாம் இடம் என்பது என்ன சொன்னால் எனக்கு எனக்கு ரெண்டாம் இடம் எந்த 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 இடம் அப்படின்னா என்னுடைய ரெண்டாம் இடம் இன்ன இடையா, அதுதான் ரெண்டாம் இடம். அந்த ரெண்டாம் இடத்துக்கு கூட ஐயா நான் இந்த ஊரில் பிறந்தேன், நீ எந்த ஊரில் இருக்க அப்படிங்கிறது அந்த அந்த ரெண்டாம் இடத்திற்குரியவர் எங்கே உட்கார்ந்துருக்கார் அப்படிங்கிறது தான் பார்க்கணும். சில பேர் வந்து என்ன சொன்னான்னா ரெண்டு கூடையவர் வந்து ரெண்டாம் இடத்துல உட்காந்துருப்பார், அது அவர்களுக்கு லக்கு தான். ரெண்டு கூடையவர் மூணில் உட்காந்துருக்கலாம், நாலில் உட்காந்துருக்கலாம், அஞ்சில் உட்காந்துருக்கலாம், ஆறில் உட்காந்துருக்கலாம். இதுதான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் எங்கே உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த மாதத்தில் வந்து பணம் நன்றாக வரும். ரெண்டு கூடையவர் எந்த இடத்துல உட்கார்ந்துருக்காரோ அந்த இடத்தில் வந்து பணம் நன்றாக வரும். அதற்கடுத்து ரெண்டு கூடையவர் வந்து எந்த பூதத்தில் பஞ்சபூதத்தில் உட்கார்ந்திருக்கிறார், எந்த பஞ்சபூதத்தில் உட்கார்ந்திருக்கிறார் அப்படின்னா இப்போ ஒரு ரெண்டு கூடையவர் என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒருத்தர் மீன லக்கணமாகி மீன லக்கணத்துக்கு ரெண்டு கூடையவர் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ரெண்டாம் இடத்திலே உட்கார்ந்திருக்கிறார் அப்படின்னா அவர் உட்கார்ந்திருக்கிற பூதம் வந்து நெருப்பு பூதம். ரெண்டு கூட ரெண்டுலேயே உட்கார்ந்திருக்கார், நெருப்பு பூதம். அந்த நெருப்பு பூத மாதமாகிய சித்திரை மாதத்திலும் அதற்கு அஞ்சாவது மாதம் சிம்ம மாதத்திலும் தனுர் மாதத்திலும் இவர் ஒரு யோக பணத்தினால் ஒரு யோகத்தை அடைவார். பணத்தினால் ஒரு யோகத்தை அடைவார். அப்போ பணத்தினால் யோகத்தை அடைவார் அப்படின்னா இந்த மாதங்கள் வந்து என்ன சொன்னான்னா இவருக்கு அதாவது வந்து லக்கி பிரைஸ் அப்படிம்பாங்க. லக்கி பிரைஸ் அதாவது என்ன சொன்னான்னா அந்த கட்டளைதாரர் அப்படின்னு சொல்லுவாங்களே, கோயிலில் பூஜை வைக்கிறவனு கட்டளைதாரர். இந்த மாதம் இந்த வாரம் வந்து உன்னுடைய கட்டளையே வைக்க அப்படி பத்து நாளைக்கு ஒருக்க வந்து சேஞ்சஸ் பண்ணி வரும்போது என்ன சொன்னான்னா பத்து நாள் வந்து அந்த பூசாரி வீட்டில் இருப்பார், பத்து நாள் வீட்டில் இருப்பார். அதுக்கடுத்த பத்து நாள் வந்து அவருடைய முறையாக வரும்போது அவர் ரொம்ப செழிப்பாக இருப்பார். ஏன்னா அந்த அந்த மாதத்து அந்த வாரத்தில் பத்து நாளும் ஃபுல்லாக வந்து அவருக்கு என்ன சொல்கிறான்னா நல்ல வருமானங்கள் வந்துடும். வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக நல்லா இருக்கும். சரி, அவருக்கு ரெஸ்ட்டு அப்படின்னு வரும்போது என்ன சொல்கிறான், சோர்ந்து தான் இருப்பார். அப்போ இந்த ரெண்டு குடையவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நின்ற மாதம் அவருக்கு வந்து திரிகோணம் மாதங்கள் அப்படின்னு இருக்கு. திரிகோண மாதங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சார், இப்போ மே மீனலக்கணமாகி அந்த மீனலக்கணத்துக்கு ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாயாகி செவ்வாய் வந்து நெருப்பு ராசியாகி சிம்மத்தில் நிற்கிறார், இதில் விரு இதில் மேசத்தில் நிற்கிறாரு. மேசத்திற்கு ஐந்தாவது நெருப்பு யார் அப்படின்னா வந்து சிம்மம். அதற்கடுத்து ஒன்பதாவது நெருப்பு என்பது என்ன சொன்னா தனுசு. அப்போ மீனலக்கணத்தில் போய் பிறந்து ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் வந்து நெருப்பில் நின் நிற்கிற காரணத்தினால் அவர் நின்ற மாதத்தில் பணம் நன்றாக வரும். அந்த மாதம் சித்திரை மாதம் நன்றாக வரும், ஆவணி மாதம் நன்றாக வரும். அதற்கடுத்து என்ன சொன்ன தனுர் மாதம் என்று சொல்லக்கூடிய மார்கழி மாதம் நன்றாக. இந்த மாதத்தில் இவர் கடன் கேட்டாலும் வரும். இவர் எது வந்து என்ன சொன்ன பணம் சார்ந்த விஷயத்தில் வந்து எந்த முயற்சி எடுத்தாலும் அது சக்சஸ் ஆகும். ரெண்டாவது, அவர் பார்க்குற மாதம்னு ஒன்று இருக்கு இல்லையா? செவ்வாய்க்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பார்வைகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாலாவது பார்வைன்னு ஒன்று உண்டு, ஏழாவது பார்வைன்னு ஒன்று உண்டு, எட்டாவது பார்வைன்னு உண்டு. இவர்களுக்கு இந்த மாதிரி வந்து ரெண்டு கூடையவன் செவ்வாயாக வந்தால் என்ன சொன்னான்னா அவர் நின்ற இடம் அதற்கு வந்து என்ன சொன்னா திரிகோணங்கள். அந்த மூன்று மாதங்கள் கண்டிப்பாக வரும். ரெண்டாவது, அவர் பார்க்கின்ற ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் மூன்றாம் இடத்திலும் அந்த மாதங்கள். இப்போ வந்து நம்ம வந்து என்ன சொன்னோன்னா மீனலக்கணம்னு இருக்கோம். மீனலக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னோன்னா ரெண்டாம் இடத்துலேயே வந்து செவ்வாய் நிற்கிறார். அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து அவருடைய திரிகோண மாதங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நின்ற இடம் வந்து ஒரு ஒரு அவருடைய கோணம். அதற்கடுத்து அஞ்சாவது ஒன்பதாவது. அப்போ என்ன சொன்னான்னா சித்திரை, ஆவணி, தனுசு, மார்கழி மாதங்களில் வந்து இவருக்கு நன்றாக பணம் வரும். சரி, இவர் பார்க்குற நாலாவது பார்வையாக எங்கே பார்க்குறாரு?
நாலாவது பார்வையாக வந்து மேசம் மேசம் ரிஷபம் மிதுனம் கடகம். கடகத்தில் வந்து என்ன சொல்ற நாலாவது பார்வை விழும். அந்த மாதம் வந்து என்ன சொல்றான்னா வந்து பார்வைக்கு மதிப்பு வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு எழுபத்தைந்து பெர்சன்ட் உண்டு, எழுபத்தைந்து பெர்சன்ட் உண்டு. அப்போ ஆடி மாதமும் நன்றா நல்ல பணம் வரும். அதற்கு அடுத்து ஏழாவது பார்வை. அப்போ மேசத்தில் உட்கார்ந்துட்டு வந்து ஏழாவது பார்வையாக வந்து எங்கே என்னங்க எங்கே பார்ப்பார் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா துலாத்தை பார்ப்பார். துலா மாதமாகிய ஐப்பசி மாதம் நன்றாக பணம் வரும். அதற்கு அடுத்து அவருக்கு எட்டாவது பார்வை, அதாவது வந்து செவ்வாய்க்கு வந்து வலிமையான பார்வை என்பது எட்டாவது பார்வை. அந்த எட்டாவது பார்வை என்று சொல்லக்கூடிய கார்த்திகை மாதம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகை மாதத்திலும் அவருடைய பார்வை விழுகின்ற காரணத்தினால் இவர்களுக்கு இந்த மாதங்களில் வந்து என்ன சொல்லணும், முயற்சி பண்ணினால் முயற்சி பண்ணினாலும் பண்ணாவிட்டாலும் அந்த மாதத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து செவ்வாய் வலிமையானது. செவ்வாய் நின்ற மாதத்திற்கு ஒன்று, அதாவது வந்து தன இப்படி எடுத்துக்கிடுங்க, தனஸ்தானாதிபதி நின்ற மாசத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்பது மாதங்களில் வந்து தனம் வருவதற்குண்டான வாய்ப்பு நூறு பெர்சன்ட் உண்டு. தனஸ்தானாதிபதி நின்ற இடத்திற்கு அவருடைய பார்வை படுகின்ற இடத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து எழுபத்தஞ்சு பெர்சன்ட் வந்து நல்ல ரொட்டேஷன் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு. இதை நம்ம மறந்து விடக்கூடாது. அப்போ இது இந்த சூத்திரத்தை வந்து இன்னொரு தடவை உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். உங்களுடைய ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய லக்கணத்திலிருந்து எந்த இடத்தில் நிற்கிறாரோ அந்த அந்த லக்கணத்தில் அந்த லக்கணத்திலிருந்து அந்த லக்கணம், அந்த லக்கணத்துக்கு அஞ்சாவது லக்கணம், அந்த லக்கணத்திற்கு ஒன்பதாவது லக்கணங்களில் வந்து என்ன சொல்றான்னா வந்து யார் வரும்போது சூரியன் வரும்போது அந்தந்த மாதங்களுக்கு வந்து என்ன சொன்னால் ஆக்டிவேஷனுக்கு உண்டான சக்தி வந்து என்ன சொன்னால் சூரியன் வரும்போது. இப்போ என்ன சொல்கிறான்னா ஒருத்தர் வந்து என்ன சொல்ற ரெண்டு கூடையவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மே மேசத்தில் நிற்கிறாரு, மீன லக்கணத்திற்கு என்ன கூட சித்திரை மாதம் நல்லா போகிறோம். சித்திரை மாதம் எப்படிங்கிற சித்திரை மாதம் எப்போ வரும்? சூரியன் வந்து என்ன சொன்னா மேசத்திற்கு வரும்போது சித்திரை சித்திரை மாதம். சூரியன் வந்து என்ன சொன்னா சிம்மத்துக்கு வரும்போது ஆவணி மாதம். சூரியன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மார்கழி த தனுருக்கு வரும்போது என்ன சொன்னால் மார்கழி மாதம். அதே மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பார்க்கின்ற பார்வை என்று சொல்லக்கூடியது செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டு பார்வைகள் இருக்கின்ற காரணத்தினால் அதிலிருந்து நாலாவது இடம், ஏழாவது இடம், எட்டாவது இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அவர் பார்க்க பார்வை விழும்போது அந்த மாதங்களில் வந்து சூரியன் அந்த இடத்திற்கு வரும்போது இந்த நபருக்கு வந்து என்ன சொன்னான்னா லக்கி லக்கி பிரைஸ் கண்டிப்பாக உண்டு.
இதை யாரும் தெரியாமல் தான் என்ன சொல்கிறான்னா, எப்பயுமே ஒன்றை வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு ஒரு சக்தியை வந்து ஜோதிடத்தில் வந்து நமக்கு இயக்க தெரியும். அந்த சக்தியை வந்து நமக்கு இயக்க தெரியவில்லை என்று சொன்னால் நீங்கள் எவ்வளவு பாடுபட்டாலும் என்ன சொன்னா, நான் கொடுக்கறதுக்கு காத்திருக்கிறேன், நீ வாங்கிறதுக்கு வரல அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு தான் எல்லா கிரகமுமே கேட்கும். அப்போ நம்ம வந்து அதை குறி வைத்தே உட்காந்து இதை எதுக்கு சொல்கிறேன்னா, என்னுடைய இருபத்தாறு வருட அனுபவம், என்னுடைய இருபத்தாறு வருட அனுபவத்தில் வந்து என்ன சொன்னேன்னா, நான் இருபத்தாறு வருடத்திலும் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நான் அரசாங்கத்தில் உத்தியோகம் பார்த்து கொண்டிருந்தாலும் ஜோதிடம் வந்து பார்த்து கொண்டு தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு ஃபீல்டில் டியூட்டி அப்படிங்கிறதுனால வந்து என்ன சொன்னான்னா ஓபி அடிக்கிறதுக்கு ரொம்ப சந்தர்ப்பம் இருக்கிறது, சந்தர்ப்பம் இருந்தது. அந்த ஓபி அடிக்கிற சந்தர்ப்பத்துல எல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜோதிடம் பார்க்க கூப்பிடுகின்ற இடத்துக்கு வந்து டூ வீலரில் போவேன். அப்போ டூ வீலரில் தான் போகக்கூடிய வலிமை எனக்கு இருந்தது. அன்னைக்கு வலிமை இருந்தது. இன்னைக்கு டூ வீலரில் போய் பார்க்கக்கூடிய வலிமை இல்லை. காரணம் வந்து என்ன சொன்னோன்னா, வயது என்பதை விட வந்து என்ன சொன்னால் சிந்தனை வந்து அதிகமாயிடுச்சு. அப்போ இப்பயும் வந்து நான் வாஸ்து பார்க்கறதுக்கு காரில் வந்து எந்த ஊருக்கு கூப்பிட்டாலும் போவேன், போய் வந்து பார்த்துட்டு வருவேன். அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, இதை வந்து ஏன் சொன்னேன், இந்த இருபத்தாறு வருஷ அனுபவத்தில் எனக்கு தெரிஞ்சது என்ன சொல்கிறேன்னா வந்து என்னுடைய தனஸ்தானாதிபதி எப்படியெல்லாம் ஆக்டிவேஷன் ஆவார், அந்த ஆக்டிவேஷனில் வந்து என்ன சொல்கிறான்னா அவர் எனக்கு என்னென்ன ஆதிபத்தியத்தில் வந்து என்ன சொன்னால் பொருளாதாரத்தை வலிமையாக கொடுத்தார் என்பதை நான் வந்து இது இன்னைக்கு வந்து சிந்தனை தான். இன்னைக்கு பகலில் வந்து என்ன செய்து எங்கள் வீ வீடு, நான் இப்போ இன்னைக்கு ரெக்கார்டிங் பண்ணுறது ஞாயிற்றுக்கிழமை, என்னுடைய வீடு. அப்போ அந்த வீடு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னேன்னா, இப்போ இந்த இன்னைக்கு வீட்டில் வந்து ரெண்டு வீடியோ, நேற்று வந்து ஆஃபீஸில் வந்து எனக்கு வீடியோ போட முடியல, லைவ் ப்ரோக்ராம் கொடுத்ததுனால. அப்போ லைவ் கொடுத்ததுனால வந்து என்ன சொன்னேன்னா போட முடியல அப்படின்னு சொல்லி வரும்போது, சரி இப்போ இன்றைக்கி ரெண்டோ மூணோ நாலோ வந்து வீட்டில் போட்டுருவோம். அதை டெய்லி வந்து ஆஃபீஸில் வந்து ஒரு அரை மணி நேரமோ நாற்பத்தஞ்சு நிமிஷமோ லைவ் கொடுப்பேன். எப்போ கொடுப்பேன்னா வந்து ஒரு மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் எந்த டைமும் வந்து ஒத்து வருது, ஏன்னா கிளைண்ட்டை அனுப்பிட்டு தான் நம்ம பண்ண முடியும். அதனால் தனஸ்தானாதிபதி நின்ற மாதமும், தனஸ்தானாதிபதி நின்ற மாதத்திற்கு வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது மாதமும், தனஸ்தானாதிபதி பார்க்கின்ற மாதம் அவருக்கு என்ன பார்வை, உங்கள் தனஸ்தானாதிபதிக்கு எத்தனை பார்வை இருக்குன்னு தெரியாது. இதே குருவாக இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து அஞ்சு ஏழு ஒம்பது பார்வையும், சனியாக இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து மூணு ஏழு பத்து பார்வைகளும், மற்ற கிரகங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏழாவது பார்வை மட்டும்தான். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா தனஸ்தானாதிபதி நின்ற இட இடத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்பது மாதங்களும், தனஸ்தானாதிபதி பார்க்கின்ற அவருடைய பார்வையில் படுகின்ற மாதங்களும் உங்களுக்கு வலிமையான வந்து என்ன சொன்னால் பொருளாதாரத்தை வலிமையாக கொடுக்கக்கூடிய சக்தி அந்த தனஸ்தானாதிபதிக்கு உண்டு. அதனால் ரெண்டாவது எல்லா மனிதனுக்கு இன்னொன்று நான் சொல்லிக்கிட்டேன், உங்களுடைய தனஸ்தானாதிபதி ஓரை, இதை எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய தனஸ்தானாதிபதி ஓரை வரும். ஓகே, தனஸ்தானாதிபதி ஓரை, தனஸ்தானாதிபதி நின்ற இடம், இடத்துக்குண்டான ஓரை. தனஸ்தானாதிபதி எந்த இடத்துல நிற்கிறார்? இப்போ வந்து என்ன சொன்னால், நம்ம மே மேசத்தில் நிற்கிறாருன்னா அந்த செவ்வாய் செவ்வாய் ஓரை. அவர் அஞ்சாவது ஒன்னஞ்சு அப்படின்னு போட்டிருக்கணும், அப்போ சூரிய ஓரை. அதற்கடுத்து என்ன சொல்கிறாருன்னா வந்து குரு ஓரை. அவர் பார்க்கின்ற இடங்களாகிய சந்திரன் நாலாவது பார்வை சந்திரன் வீட்டை பார்க்கிறார், சந்திர ஓரை. அதற்கடுத்து ஏழாவது பார்வையாக சுக்கிரன் வீட்டை பார்க்கிறார், சுக்கிர ஓரை. எட்டாவது பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார், செவ்வாய் ஓரை. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, அவர் நின்ற இடம், நின்ற இடத்திற்குண்டான ஓரை, அவருடைய அவர் நின்ற இடத்திற்கு வந்து அஞ்சாவது அந்த திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூணு ஓரைகளும் அவர் பார்க்கின்ற ஒரு ஏழாவது பார்வையாக பார்த்தால் அந்த ஏழாவது பார்வையார் பார்க்கின்ற இடத்திற்குண்டான கிரகத்திற்குண்டான ஓரையும் நீங்கள் கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய தன உன் தனத்தை ஈர்ப்பதற்கு நாலு மணி நேரம் உங்களுக்கு சான்சஸ் இருக்குது. எப்படின்னு சொல்லட்டுமா? இப்போ இதையே வச்சு சொல்லிடுறேன். என்ன சொன்னான்னா, ஒருத்தர் மீன லக்கணம், ரைட்டு. மீன லக்கணத்துக்கு ரெண்டு குடையவன் யார்? செவ்வாயி. அந்த செவ்வாயோடைய ஓரையை எப்பயுமே நீங்கள் வந்து என்ன சொன்னால் கணக்கில் வச்சுக்கிடுங்க. ஒரு நாளின் செவ்வாய் ஓரை. சரி, செவ்வாய் நின்ற இடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேச வீடு. அதற்கடுத்து செவ்வாய்க்கு அஞ்சாவது வீடு, நின்ற வீட்டுக்கு அஞ்சாவது வீடு என்ன சொல்கிறான்னா சிம்ம வீடு. அப்போ சூரிய ஓரை. அது ஒன்பதாவது வீடு எது? தனுர் வீடு. அப்போ குரு ஓரை. அப்போ மூணு ஓரை ஓகே ஆயிட்டா. செவ்வாய் பார்க்கின்ற இடம் வந்து என்ன சொன்னான்னா சந்திரன் வீடு நாலாவது பார்வையாகும். ஏழாவது வீ ஏழாவது பார்வை வந்து என்ன சொன்ன சுக்கிரன் வீட்டையும், எட்டாவது பார்வையாக வந்து செவ்வாய் வீட்டையும் அவருடைய வீட்டையே பார்க்கிறார். அப்போ என்ன சொல்றான்னா வந்து இந்த மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் ஓரை ஓகே, சூரிய ஓரை ஓகே, குரு ஓரை ஓகே, சந்திர ஓரை ஓகே, சுக்கிர ஓரை ஓகே. அதுக்கடுத்து ஒரு ஓரை, அதே அதே ஓரை. அப்போ அஞ்சு மணி நேரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனிதன் ஒம்பது மணிக்கு வேலைக்கு போகிறான் என்று சொன்னால் அவனுக்கு சாயந்தரம் ஆறு மணி வரையோ எட்டு மணி வரையோ இந்த ஓரை ரொட்டேஷன் ஆகும்போது ஓரை பார்த்து வந்து ஒரு காரியம் செய்த செய்தால் கண்டிப்பாக இந்த தனம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் சக்சஸ் பெற முடியும். அப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது இதுதான். அந்த ஓரைகளை நீங்கள் கவனிச்சிருங்க. பணம் வரும்போது நம்ம எதையுமே கவனிக்கவே மாட்டோம். ஆனால் பணம் வரலைன்னா ஏன்னு சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் உங்களுக்கு இதே மாதிரி எல்லாருடைய லக்கணத்திற்கு பார்ப்பதுக்கு தான் ஒரு உதாரணம் சொல்லியாச்சு. அதை கடைசியாக கண்டென்ட்ஸை அவுட்லைன் முடிச்சிடுறேன். திரும்ப திரும்ப பேசுனேன்னா எல்லாருக்கும் உடனே புரியாது. அப்போ என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய லக்கணத்திற்கு ரெண்டு கூடியவர் நின்ற இடம், நின்ற இட நின்ற இடம் நின்ற இடத்திற்கு அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடத்துக்கு உண்டான மாதங்கள். அதற்கடுத்து உங்களுடைய ரெண்டு கூடையவன் பார்வை அப்படின்னு சொல்லி இருக்கிறது. அந்த பார்வைக்கு வந்து என்ன சொன்னான்னா, முக்கியமாக ஏழாவது பார்வை எல்லா எல்லாத்துக்குமே உண்டு. எக்ஸம்ஷனாக வந்து என்ன சொன்னால், சனியாக இருந்தால் மூணு ஏழு பத்து பார்வைகளும், செவ்வாயாக இருந்தால் நாலு ஏழு பத்து பார்வைகளும் உண்டு. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, இதை பயன்படுத்தி உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்தை நீங்கள் வலிமைப்படுத்தி கொள்ளுங்கள். இது என்றைக்குமே வந்து உங்களுக்கு நூறு பெர்சன்ட் ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து இது சப்போர்ட் பண்ணும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.